இந்த
இருக்கலாம், தெரியல. Hello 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 hello
hello
hello, யார் பேசுறது?
one two three mic testing.
அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாம் நல்லா இருந்தா நாங்க எல்லாம் நல்லா இருக்க முடியும். மொதல் உங்க எல்லாருக்கும் வணக்கம். உங்க நாலு பேருக்கு வணக்கங்க. எங்க வர்க்கத்தை விட ஆம்பளையாள் வர்க்கம் தான் அதிகமா இருக்கு. உட்காந்துருக்காரு அந்த கடைசியில் உட்காந்துருக்காரு. தெரியுதா தான் மூஞ்சியெல்லாம்? ஆ பத்தியா எங்க வர்க்கம் கை காட்டுற பத்தியா?
ஏ உன் தீவிர ரசிகை,
எனக்கு ஆளுங்க இருக்கு. சரி வந்தோமா ஆடுறது படமா?
ஐயோ உன் தீவிர ரசிகை கையாட்டுறாங்க.
மஞ்சள் கலர் சுடிதார். இந்த காலேஜுக்கு சிரிப்பை பாருங்களேன். இங்கே வச்சுக்கோ ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள
வச்சுக்கவ உன்னோட நெஞ்சுக்குள்ளே
நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை. சுட்டதுங்காலி கப்பில துமரலி கட்டப்பட்டு கட்டப்பட சின்ன பிள்ளை வாணிப சிங்கி பிள்ளை வச்சுக்கவா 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 ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
செங்க ரொம்ப
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் அள்ளி தருவேன். பொம்பளைங்க கேட்டா தட்டுனது இல்லை, வேண்டியதை நீ கேளுமா.
கேட்டானா தட்டினது இல்லை, வேண்டியதை நீ கேளம்மா. பொம்பளைங்க கேட்டானா தட்டினது இல்லை, வேண்டியதை நீ கேளம்மா.
நீலகம் உலகம் உன்னால பாப்பா மாப்பிள்ளை ராசாத்தி ஓ ஜோடி நானாக்கி
வச்சுக்கவா வச்சுக்கவா பொண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ளே.
பல்ல கடிக்காம தீயமானிக்குள்ள ஒண்ணும் சிங்கருப்பு சாரு கொண்டு வரவா, சிக்கருப்பு போல போல வரவா.
செங்கரும்பு சார கொண்டு வரவா, சித்தரும்பு போல உர வரவா.
சிங்கருப்பு சாரு கொண்டு வரவா, சிக்கருப்பு போல போல வரவா.
ஆடு வெத்தலையோடு அங்க தர ஏதும் இல்லை. தொட்டு தொட்டு பேசாதே தொட்டுகடி ஆசைனா தொட்டுக்கிட்டா பாவம் இல்லை. கைராசி முகராசி நாமே மோராசி உன்னோடு நான் ஆடாடி சுகமா
பச்சைக்கவா பச்சைக்கவா பொண்ண மட்டும் நெஞ்சுக்குள்ளே ஒண்ணு.
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை. அண்ணன் பையா முத வச்சுக்கவளை விட்டாச்சு.
ஐயா ஆ
அடுத்து என்ன பண்ணலாம்?
என்னமோ பண்ணலாம்.
என்னமோ இன்னைக்கு ஏதாவது பண்ணுவோம் தான் இருந்துச்சு. எங்க நகர விடலை.
எங்கேயோ மருமக பாவம்
எல்லாம் நன்மைக்கே. இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் நல்லா கிராண்டா செலிப்ரேட் பண்ணுவோம். ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா நமக்கு அதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று கிடைக்க போகுதுன்னு அர்த்தம்.
அத
கவலைப்படாதீங்க. ஆளாளுக்கு ஒரு பிரச்சனை. நான் என்ன பண்ணுவேன்? செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சரி என்னக்கா நீ சிட்டாட்டம் ஏன் பிரிச்ச சொல்லக்கா முத்து பள்ளக்கா அது என்னவோ என்னவோ. செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சரி என்னக்கா நீ சிட்டாட்டம் ஏன் பிரிச்ச சொல்லக்கா முத்து பள்ளக்கா அது என்னவோ என்னவோ.
செவந்தி பூ சின்னக்கா செடி என்னக்கா
ஆத்தைய காத்தடிச்ச அள்ள போதும் அள்ள போதும் அள்ள போதும்.
கெண்ட விளையாடு
அந்த வசனத்தை சொல்ல மாட்டேன். காலைல புதுக்கோட்டை போ.
ஆத்துல கட்டடிச்ச போது விளையாடு.
எங்க விளையாடும் உனக்கு எது தெரியாதா? கண்ணா சொல்லு வலை எடுப்பு கையாலே உன்னை எடுப்பு சிரிக்காதே மாத பிடிக்காதே மயிலே குயிலே மைக்கிலே.
ஓஹோ ஆமா
செவ்வந்தி பூ புடிச்ச சின்னக்கா சரி என்னக்கா நீ சிட்டாட்டம் ஏன் பிரிச்ச சொல்லக்கா பள்ளக்கா அது என்னவோ.
சின்னக்கா சரி இல்லக்கா என்னவோ என்னவோ
என்னங்க உங்க பிரச்சனை? நம்ம மூஞ்சியெல்லாம் முத பாத்தீங்கன்னா வெறுகு மாதிரி இருக்கு. தெரியுதா? ஆமா ஆமா, என் தங்கச்சி கேட்டு இங்க என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு? நீ என்ன வேலை பார்த்த இந்த கேப்ல? நீ என்ன பண்ண?
வெத்தலை போட்டுக்கிட்டு வெத்தலை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
நீ வேற ஏதோ எடுத்த நான் பார்த்தேன்.
வெத்தலை வெத்தலை
போடு.
எனக்கு இந்த டான்ஸ் ரொம்ப பிடிக்கும், அதனாலதான். நீ என்ன ஏன் மூஞ்சில எச்சி துப்புற?
ஐயா ரெண்டு பேரும் அங்கிட்டு போய் விளையாடுங்க போல.
Dance break dance. Priya நான் ஆடுறேன் பிரியா.
என்ன டான்ஸுக்கு வந்த சோதனை.
போடு.
அண்ணே கீரி பூச்சி எது கடிக்குதா?
இல்லையா டான்ஸ் ஆடுறேன் நானும்.
ஆடுறியா? இறங்கி வா. நீ ஆடணும்னு முடிவு பண்ணிட்டு இறங்கி வா. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுவோம்.
இல்ல இல்ல எனக்கு இங்க உட்காந்து ஆடினாதான் நல்லா இருக்கும்.
யார் அண்ணனும் தங்கச்சி உட்காந்து ஆடணுமா? அப்படி தேருக்கு நான் உட்காந்து உடனே எந்திரிச்சிருவேன். என் ப்ரோ எந்திரிப்பாரா?
அப்படி சொல்ற என் தங்கவா?
சிரிச்சுக்க.
தொங்குடா தொங்குடா
தொங்குடா தொங்குடா தொங்குடா.
தேய மகினா தேய மகினா தேய மகினா.
தேயமைனா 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 தெய்யாலோ தேயமைனா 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 தெய்யாலோ.
பத்து கிலோமீட்டர் இருக்குமா தேஞ்சு போனது?
என்னம்மா?
வண்டில என்னது நீ மூடிட்டு பாடு.
என்ன பிரியோ?
வெக்கம் வந்து வாசிக்கிறேன்.
ஆ?
லோ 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 லோ.